ஹலோ ஹாய் யூடியூப் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து சிறை படத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ சமீபத்தில் அந்த படம் வந்து நான் தேட்டரில் போய் பார்த்தேன். பழைய ராஜேஷ் நடிகர் ராஜேஷ் லக்ஷ்மி இவங்கெல்லாம் நடித்த சிறை படம் இருக்குது, அதுவும் நான் பார்த்துட்டேன். ஸோ அதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்னா, டோட்டலாக கான்செப்டே வந்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டானது. அந்த படம் ஏற்படுத்தின பாதிப்பு வந்து ரொம்ப அதிகம். இந்த சிறை இப்போ இந்த வருஷத்தோட கடைசி படமாக வந்திருக்கு. ஸோ அந்த வருஷம் முடிவில் வந்திருக்கு. ஸோ ஒரு சிறந்த திரைக்கதை அம்சம் உள்ள ஒரு படம். ஸோ கண்டென்ட்டு அப்படின்னு சொல்லப்போனால் ரொம்ப ஸ்ட்ராங்கான கண்டென்ட்டு. ஏன்னா ஒரு ஜெயிலில், அதாவது என்ன சொல்கிறது, உணர்ச்சி வசப்பட்டு கொலை பண்ணிவிட்டு ஒரு ஜெயிலில் போய் இருக்கிற ஒரு கைதி. ஸோ அவர் வந்து வெளியில் வர முடியாத அளவுக்கு, யாருமே ஜாமீன் எடுக்க முடியாத அளவுக்கு ஒரு ஏழ்மையான ஒரு பையன். ஸோ அஞ்சு வருஷமாக வந்து கோர்ட்டுக்கு வாய்தாக்கு போயிட்டுருக்காருன்ற மாதிரி ஒரு கான்செப்ட்டு. ஸோ அது வந்து விக்ரம் பிரபு வந்து ரொம்ப அழகாக நடிச்சிருக்காரு. ஒரு போலீஸ், அதாவது வந்து கைதிகளை சிறைச்சாலைக்கு கூட்டிகிட்டு போகிற, கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போகிற ஒரு காவலராக நடிச்சிருக்காரு. ஸோ ரொம்ப பிரமாதமாக ஆப்டாக இருந்தார் அந்த சப்ஜெக்ட்டுக்கு. ஸோ இது வந்து ஏற்கனவே டானாக்காரன் அப்படின்ற ஒரு படத்தோட இயக்குனர் தமிழ், அவர் வந்து இந்த படத்துக்கு வந்து ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்காரு. ஸோ கதையே வந்து அவர் தான் ரொம்ப லைவாக, ஏன்னா அவர் ஒரிஜினலாக போலீஸில் இருந்தனால அந்த கதை வந்து அவரால் அவ்வளோ லைவாக பண்ண முடிஞ்சிச்சு. ரெண்டாவது, இந்த படத்தில் நிறைய முஸ்லீம்ஸ் சம்மந்தமான ஒரு ஒரு முஸ்லீம்ஸ்னாலே ஒரு ஆப்போசிட்டாக தீவிரவாதம்னு நினைக்கக்கூடிய ஒரு இடத்துல, ஸோ முஸ்லீம்ஸுக்கு முஸ்லீம்ஸில் எப்படி இருக்காங்க நேச்சுரலாக பேர் மட்டுமே வச்சுக்கிட்டு அவங்கள தப்பாக நம்ம நினைக்கக்கூடாது, அவங்க இனம் முஸ்லீம் நினைக்கக்கூடாதுன்றதுக்காக இந்த படத்தில் நிறைய கரு நிறைய கண்டென்ட்டில் ரொம்ப ஸ்ட்ராங்கான டைலாக்ஸ்லாம் இருக்குது. ஸோ குறிப்பாக போலீஸ் ஸ்டேஷனில் வந்து அந்த இன்ஸ்பெக்டர் வந்து பேசுகிற டயலாக் விக்ரவாண்டி ஸ்டேஷனில். ஸோ அந்த பையனை வந்து சிவகங்கைக்கு கூட்டிகிட்டு வரும்போது, கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு வரும்போது, ஸோ ஒரு சின்ன இன்சிடென்ட் இருக்கும், நீங்கள் அந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அதுலேருந்து எஸ்கேப் ஆகிட்டான் அப்படின்ற மாதிரி நினச்சி தேடுவாங்க. அவர் வந்து ஸ்டேஷனில் இருப்பார் அந்த படத்தோட ஹீரோ. ஸோ அதில் வந்து அவரே வந்து ஸ்டேஷன் போயிருப்பாருன்ற மாதிரி கொஞ்சம் ரிவ்யூ பண்ணியிருப்பாங்க. ஸோ அங்கே நடக்கக்கூடிய கான்வர்சேஷன் வந்து ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. அந்த போலீஸ் ஸ்டேஷன் சீக்வன்ஸ் தான் படத்தோட ஹைலைட்டு. ஸோ இதில் வந்து ஒரு புது பையன், ப்ரொடியூசரோட ஒரு புது பையன் தான் வந்து அவரோட சன் தான் நடிச்சிருக்காரு. ரொம்ப யதார்த்தமாக லைவாக. அதே போல் அந்த படத்தோட ஹீரோயினி. ஸோ அவங்க கதையின் நாயகனாக கதையின் நாயகியாக தான் நடிச்சிருக்காங்களே தவிர ஒரு சினிமாட்டிக்காகவே இல்லை. ரெண்டு பேருமே நேச்சுரலான ஒரு நடிப்பு தான். இதில் நான் பார்த்து வியந்த விஷயம் என்னென்னா, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கொஞ்சம் பீரியடில் வந்து எப்படி நம்ம ஊர் ஊர் சைட்லலாம் வந்து டிவி இதெல்லாம் போடுவாங்க திருவிழாக்களில், சாவில். ஸோ அதுக்கு வாடகைக்கு எடுத்துகிட்டு போவாங்க, டெக்கு விசிஆர்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து அது கிராமம் கிராமமாக போகும்போது அங்கே நடக்கக்கூடிய நிகழ்வுகளை ரொம்ப தத்ரூபமாக டைரக்டர் வந்து படம் பிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த படம் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். இப்போ நல்லா நல்லா ரேட்டிங்கில் இருக்குது. ஸோ எல்லாருமே விரும்பி குடும்பத்தோடு பார்க்குறாங்க. எந்த ஒரு ஆபாசமும் கிடையாது. என்னை ரொம்ப கவர்ந்த படம் அது. ஸோ இந்த மாதிரி கண்டென்ட் உள்ள படங்கள் வரணும் தமிழ் சினிமாவில். ஸோ தமிழ் சினிமாவில் வந்து நல்ல கதையம்சம் உள்ள படம் வந்தால் ஜெயிக்கும் அப்படின்றதுக்கு இந்த படம் வந்து மிகச்சிறந்த உதாரணம். ஸோ இந்த பையன், இந்த ஹீரோ ஒரு இந்த அந்த க படத்துக்கு என்ன தேவையோ அந்த மீட்டரில் கரெக்டாக நடிச்சிருக்காரு. ஸோ நடிச்சிருக்காருன்றதோட வாழ்ந்திருக்காருன்னு தான் சொல்லணும். எனக்கு ரொம்ப பிடிச்ச சீக்வன்ஸ் வந்து படத்தில் நிறைய இருக்குது. ஃபஸ்ட்டு ஓப்பனிங் சீனே வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா கதையாக நம்ம வந்து எதுவுமே சொல்லக்கூடாது. நீங்கள் ரி நீங்கள் ரிவ்யூ சொல்கிறத விட என்னைய பாதித்த விஷயங்களை தான் நான் இப்போ உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் இந்த படத்தை பாருங்கள், ரொம்ப உங்களுக்கு பிடிக்கும். இது வந்து நியூ இயருக்கு அப்புறமும் கூட இந்த படம் வந்து தேட்டரில் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்தளவுக்கு ஸ்ட்ராங்கான கண்டென்ட்டு. ஸோ ஜெயிலில் இருந்து வெளியே வரப்போகிறான் அப்படின்னு அந்த ஹீரோவோட மனநிலை இருக்கும்போது கிளைமேக்ஸில் என்ன நடக்குது அப்படின்றதான் ஒரு ட்விஸ்ட்டு. ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்க்ரீன் ப்ளே, அழுத்தமான வசனங்கள். இந்த படம் வந்து எல்லாரையும் கவரும். ஸோ இந்த மாதிரி இதில் வந்து ஆபாசம் கிடையாது. இதில் வந்து ஒரு என்ன சொல்கிறது, மற்றவங்கள பாதிக்கக்கூடிய வசனங்கள் கிடையாது, ரெட்டை அர்த்த வசனங்கள் கிடையாது, ஒரு குத்து சாங் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனால் கதையை நம்பி அந்த கேரக்டர்ஸை நம்பி தான் அந்த வந்து படம் வந்து ட்ராவல் ஆகுது. ஸோ மக்கள்கிட்ட வந்து ஈஸியாக கனெக்ட் ஆகிடுது படம். நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். ஸோ ஸ்க்ரீனில் முதல் சீன்லேருந்து லாஸ்ட் சீன் எண்டு வரைக்குமே மக்கள் வந்து கனெக்டிங்கில் தான் படம் பார்த்துட்ருப்பாங்க. ஸோ அந்த ஸ்க்ரீன்லேருந்து ஒரு கொஞ்சம் கூட விலகாத அளவுக்கு வந்து அந்த கதை வந்து பிரமாதமாக போயிட்டுருக்கும். இந்த சிறை அப்படின்ற டைட்டில் வந்து இந்த கதைக்கு ஆப்டாக இருக்குது. இந்த படத்தில் டெக்னிக்கல் ஒர்க்காக இல்லை வந்து காஸ்டியூமா இல்லை அவங்க இப்படி பண்ண இப்படி அதெல்லாம் இல்லை. இந்த படம் வந்து முழுக்க இந்த கதையை நோக்கி தான் போகுது. ஸோ அந்த கதையில் சின்ன சின்ன கேரக்டர்ஸ் எல்லாமே புதுமுகம் நிறைய நடிச்சிருக்காங்க. ஸோ தமிழ் சினிமாவில் கொஞ்சம் தலை காமிச்ச சில நோன் ஆர்டிஸ்ட் இருக்காங்க. ஆனால் மேக்ஸிமம் புதுமுகங்கள் தான் நடிச்சிருக்காங்க. ஸோ அவங்க புதுமுகம்னு தெரியாமல் இப்போ நம்ம நேட்டிவ் பக்கத்தில் நம்ம ஊர்லலாம் எப்படி லைவாக நம்ம ஏற்ற வீடு சண்டையை வேடிக்கை பார்ப்போம், அந்த மாதிரி அவங்க எப்படி யதார்த்தமாக அந்த பிரதிபலிப்பு வந்து இந்த கதையில் வந்து இருக்குது. ஸோ இது வந்து நல்ல கண்டென்ட் உள்ள படம், என்னை ரொம்ப கவர்ந்த படம், கதையம்சம் உள்ள படம். இது எல்லாருமே பார்க்கலாம். இது எந்த ரிவ்யூ சொல்கிறது, ஒரு நல்ல படத்துக்கு ரிவ்யூ சொல்லணும்னு நான் நினச்சேன் நம்ம சேனலில். ஸோ இந்த படத்துக்கு ரிவ்யூ சொல்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். மதுரை மோகன் யூடியூப் சேனல் சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மதுரை மோகன் டாக்ஸ் யூடியூப் சேனலுக்கு. மீண்டும் இன்னொரு திரை விமர்சனத்தில் சந்திப்போம். Thank you so much YouTube friends.